வணக்கம். விசாவுக்கு விண்ணப்பிப்பவர்கள் சமூக ஊடக கணக்குகளை சோதிக்கிறதற்கு ஜெர்மன் போலீசார் வந்து திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தார் அல்லாதவர்கள் விசாவுக்கு விண்ணப்பிக்க அவர்களுடைய சமூக ஊடக கணக்குகளை சோதிக்கிற ஒரு திட்டத்தை ஜெர்மன் போலீசார் முன்வைத்திருக்கிறார்கள். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவருடைய சமூக ஊடக கணக்குகளை பார்க்கும்போது அவர் ஏதாவது ஒரு குழுவை சேர்ந்தவரா, அவர் ஏதாவது உள்நோக்கங்களோட இருக்கிறாரா, அவர் எந்த மாதிரியான ஒரு நபர், எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார் அப்படின்றதும், அவர் எந்தெந்த நாடுகளுக்கு சென்றிருக்கின்றார், அவரது உண்மையான பணி, இது போன்ற பல தகவல்களை, பல உண்மையான விடயங்களை வந்து கண்டறியலாம் அப்படின்னு சொல்லி ஜெர்மன் போலீசார் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவரது சமூக ஊடக கணக்குகளை சோதிப்பதன் மூலம் அவர் மோசடி செய்ய வாய்ப்பு இருக்கிறதா, அவரது மனம் எப்படி இயங்குது அப்படின்றதெல்லாம் கண்டறியலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இது வந்து ஐரோப்பியர் அல்லாதவர்களுக்கு தான் இதை வந்து பார்க்க போறதாக சொல்லப்படுகிறது. காரணம், அவர்கள் அவர்களை பொறுத்த வரைக்குமே வந்து அவர்கள் ஐரோப்பியர்கள் இருக்கிறார்கள், வெள்ளக்காரங்க வந்து சரியான ஆட்களாக இருப்பார்கள், அல்லது சரியான தகவல்கள் தங்களுக்கு தருவார்கள் என்று நம்புகிறார்கள் என்று நான் நினைக்கிறோம். அதால் ஐரோப்பாவுக்கு வெளியிலன்னு சொல்லி சொன்னால் ஆசியர்கள், மற்றது ஆப்பிரிக்கர்கள், கலர் குறைந்தவர்களை தான் அவர்கள் வந்து நேரடியாக இலக்கு வைத்து சொல்கிறார்கள். காரணம், அவர்கள் வந்து மோசடி செய்யக்கூடிய ஆட்கள் என்று இவங்க ஏற்கனவே நம்புறாங்க. ஆனால் அப்படினால இன்னும் ஒரு தகவல், அதாவது என்ன, அவ கொடுக்குற தகவலோட சேர்த்து இதையும் செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஈழத்தமிழர்களும் வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து இந்த மாதிரி போய்க்க இப்போ சுவிஸ் ஜெர்மன்ல எல்லாம் இந்த பிரச்சனை இருந்தது. லோயர் ஒரே மாதிரியே காரணங்களை சொல்ல, கேள்வியும் தெரியும் பதிலையும் சொல்லி கொடுத்தா கூட ஒரே மாதிரி கேள்வி கேட்கப்படும், ஒரே மாதிரியே பதில் சொல்லப்படும். ஆனால் அந்த பதிலுக்கு சொன்னாலும் அந்த எல்லா எல்லாரையும் அவங்க வந்து ஏற்றுக்கொள்றல, எடுக்க மாட்டாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம்னு கொஞ்ச காலம் தெரிய வரையில ஆக்களுக்கு ரிஜெக்ட் பண்ண கொண்டே இருப்போம், பண்ணப்பட்டு கொண்டே இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லி சொன்னா, அவங்க இவன் சொல்ற பதிலை மட்டும் வச்சு பார்க்காமல் அந்த பதிலையும் அந்த பதில் சொல்றோடைய பாடி லாங்குவேஜையும் வந்து பார்த்துருக்காங்க. ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அதாவது அந்த பதிலும் பாடி லாங்குவேஜும் பதிலுக்கு ஏற்ற மாதிரி, அவ சொல்ற வாயிலிருந்து வர சொல்லுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடி லாங்குவேஜ் இருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்க, அதை சரியா கணிச்சு எல்லாருமே போய் சொல்ல தான் போறாங்க. ஆனால் என்ன, அதை சரியா கணிச்சு பாடி லாங்குவேஜை சரியா வச்சு கொண்டு சொன்னார்கள் தான் வந்து அக்செப்ட் பண்ணப்பட்டு உள்ளெடுக்கப்பட்டார்கள். ரிஜெக்ட் பண்ணப்பட்டார்கள் நிறைய பேருக்கு வந்து பாடி லாங்குவேஜ் வந்து புள்ள அவ சொன்ன விதத்தும் வந்து எல்லாரும் சொல்றதான் அவன் சொன்னவன். அப்ப அந்த மாதிரி எல்லாம் வந்து, அதாவது அவன் நாட்டுக்குள்ள உள்ள விடும்போது அவ்வளவுக்கு கவனமா இருக்கிறான். இது நாங்கள் அது அவளாக்கு நாங்கள் அவன்ல பழி சொல்லல. காரணம், அவன் நாடு, அவன் கஷ்டப்பட்டு கட்டியிருப்பான், அவன் அது அவனுக்கு அவன் அதுக்காக நிறைய விடங்களை இழந்திருப்பான். ஆனால் அது நாங்கள் அதுல புள்ள சொல்லல. அது நாங்கள் தான் கட்டிக்காரத்தனமா இதில் ஏதாவது செய்து கொள்ளணும். இதுதான் விஷயம். நன்றி.